காப்பாற்ற யாருமே இல்லையா? உயிர் போகிறதே, தண்ணீர் தண்ணீர் ஐயா.
ரோஜா பார்த்தையா, இருவரும் சந்தோஷம் ஆடி பாடி கொண்டிருக்கிறோம்.
என்னங்க?
அந்த நேரத்தில் அம்மா என்னை காப்பாத்துங்கள், தண்ணீர் தேவை குரல் கேட்குது. யாராக இருக்கோ சென்று பார்க்கலாம்.
பித்தளை பார்க்கலாங்க.
ஆண்டவா, நான் ஏன் பிறந்தேன், எதற்காக வளர்ந்தேன், ஏன் இந்த நிலைமைக்கு நான் ஆளானேன்? நிறைவா, நான் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. ஆம், மனிதரெல்லாம் நினைத்து விட்டால் அது நடந்து விட்டால் இந்த கடவுள் எதற்கு ஆண்டவா? மனிதன் நினைப்பதுண்டு
பப்புனு பார்.
வாழ்வு நிலைக்கும் என்றே. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வும் நிலைக்கும் என்று. இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று. ஆண்டவா, தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
வந்து பிறந்து விட்டோம்,
பெரும் பந்தம் வளர்த்து விட்டோம். மனது துடிக்கின்றது, மயக்கம் பிறக்கின்றது. அழுது லாபம் அவன் ஆட்சி நடக்கின்றது.
ஏறா கொஞ்சம். பப்புன் தாண்டா அவரு புதுசா வந்தாரா? செக் போட்டுன்னு வந்தாரா? பப்புனே இல்லைன்னா வேஸ்ட்ரா.
ரோஜா பார்த்தையா, யாரோ ஒருவர் அழைத்து கொண்டு ஆபத்தான பகுதி நோக்கி செல்கிறார்.
என்னங்க?
அவரை எப்படியா காப்பாற்ற வேண்டும்?
ஆமாங்க,
குறுக்கு வழி சென்று பார்க்கலாம்.
ஆகட்டுங்க.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை மலர்ந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காலில் விலங்கு கடமை என அழைக்கும். நான்கு விலங்குகளும் நேரம் நாட்டியமாடுகிறோம். விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்,
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்,
விதியின் ரதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால், மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா. குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை முடிந்ததடா.
மனித
ஐயோ அம்மா! ஐயா, ஏம்மா இவ்வளவு தூரம் தேடியும் அவரை காணவில்லையே.
என்னங்க?
சரி சரி, நீ இந்த பக்கம் பார், நான் இந்த பக்கம் பாக்குறேன்.
ஆகட்டுங்க. என்னங்க இங்க ஓடி வாங்க.
ஐயா ஐயா ஐயா
என்னங்க
ஐயா ஐயா ஐயா
ஐயா, உயிர் போகும் தருவாயில் தண்ணீர் கொடுத்து என்னுடைய உயிரை காப்பாற்றீர்களே, நீங்கள் யாரையா?
ஐயா, நாங்கள் இதே நாட்டு சந்தோத்தான் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர்கள். இவர் ராஜா, இவர் யார் தெரியுமா? ஒரு அன்பு காதலி, ஆசை காதலி, பெயர் ரோஜா. இருவரும் சந்தோஷமாக அடிப்படை கொண்டு வந்தோம். அந்த நேரத்தில் அம்மா என்னை காப்பாத்துங்கள், தண்ணீர் தேவையான குரல் கேட்டது. ஐயா, உங்களை நாங்கள் இருவர் தான் காப்பாற்றணும்.
ஐயா, என்னுடைய உயிரை காப்பாற்றுவதற்கு நன்றியா? அம்மா நன்றிம்மா.
ஆமாம், தெரியாம கேட்கிறேன், யாரையா நீங்கள்?
நன்றிங்க.
இந்த பாவி தண்ணீருக்கு கூட கதி இல்லாமல் வீதி வீதியாக அழுது கொண்டு வருகின்றேனே, நான் யார் என்று கேட்கின்றீர்களா?
ஆமாம்,
ஆமாங்க.
ஐயா, நான் ஏழையும் இல்லை,
இல்லை.
இல்லை.
நான் கோழையும் இல்லை ஐயா.
அப்படி என்றால்
அப்படி என்றால்
நான் ஒரு நாட்டின் இளவரசன்.
ஐயா, நீங்கள் ஒரு நாட்டு இளவரசனா? ஒரு நாட்டின் இளவரசுக்கா இப்படிப்பட்ட நிலைமை?
உண்மைதான் ஐயா. சோழபுரி நாடு என்னுடைய சொந்த நாடு.
சோழபுரி நாடு,
சுந்தரேச மன்னர் என்னருமை தந்தை. அவருக்கு நாங்கள் 3 செல்வங்களாக பிறந்தோம். என்னுடைய அண்ணனோ ஞானசேகரன், நானோ சந்திரசேகரன், அருமை தங்கையோ குணபதி.
ஞானசேகரன்.
நாங்கள் மூவரும் உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
அப்படியா?
ஐயா, என்னுடைய தாய் தந்தருக்கு பிறகு என்னுடைய அண்ணன் நல்லாட்சி புரிந்து கொண்டு வந்தார்.
பிறகு
ஆம், ஐயா, அவருக்கு முதலில் திருமணம் செய்து வைத்தார்கள். பாவம் கொடுத்து வைக்கவில்லை. என்னுடைய அண்ணியார் இறந்து விட்டார்கள். நானும் என்னுடைய தங்கையும் சின்னம் சிறுவர்களாக இருக்கின்றோம் என்பதற்காக என்னுடைய அண்ணன் எங்களை வளர்ப்பதற்காக இரண்டாம் தாரமாக மோகரா என்ற பெண்ணை திருமணம் செய்தார்.
ஐயோ அப்படியா?
ஐயா, எங்களை வளர்ப்பதற்காகவே என்னுடைய அண்ணன் இரண்டாம் தாரமாக மோகனா என்ற பெண்ணை திருமணம் செய்ததால் அன்றொரு நாள்.
திருமணம் செய்ததால்.